அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. தோட்டக்காரனும் குரங்கும் கதை வார்த்தைகளாக படித்தல் பயிற்சி மற்றும் தேர்வு. நான் வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி வார்த்தைகளாக ரெண்டு தடவை படிங்க. ஆரம்பிக்கலாம். தோட்டக்காரன் ஒருவன் தோட்டம் ஒன்றை கவனித்து வந்தான். தோட்டக்காரன் ஒருவன் தோட்டம் ஒன்றை கவனித்து வந்தான். சொல்லுங்க. ஒரு குரங்கு கூட்டம் மரங்களில் வசித்து வந்தது. ஒரு குரங்கு கூட்டம் மரங்களில் வசித்து வந்தது. சொல்லுங்க. அந்த குரங்குகள் தோட்டக்காரன் செய்யும் வேலைகளை கூர்ந்து கவனித்தன. அந்த குரங்குகள் தோட்டக்காரன் செய்யும் வேலைகளை கூர்ந்து கவனித்தன. சொல்லுங்க. தோட்டக்காரன் தினமும் செடிகளுக்கு நீர் ஊற்றுவான். தோட்டக்காரன் தினமும் செடிகளுக்கு நீர் ஊற்றுவான். சொல்லுங்க.
அவன் செய்வதை பார்த்து கொண்டே இருக்கும் குரங்குகளும் அதே மாதிரியான வேலைகளை தோட்டத்தில் செய்யும். அவன் செய்வதை பார்த்து கொண்டே இருக்கும் குரங்குகளும் அதே மாதிரியான வேலைகளை தோட்டத்தில் செய்யும். சொல்லுங்க. விளையாட்டாக அவை செய்யும் வேலைகள் தோட்டக்காரனுக்கு வேடிக்கையாக இருந்தது. விளையாட்டாக அவை செய்யும் வேலைகள் தோட்டக்காரனுக்கு வேடிக்கையாக இருந்தது. சொல்லுங்க. சம்பளம் கொடுக்காமல் தனக்கு உதவி கிடைப்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். சம்பளம் கொடுக்காமல் தனக்கு உதவி கிடைப்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். சொல்லுங்க.
அடுத்த பேராகிராஃப். ஒரு நாள் தோட்டக்காரன் சந்தைக்கு போக விரும்பினான். ஒரு நாள் தோட்டக்காரன் சந்தைக்கு போக விரும்பினான். சொல்லுங்க. அவனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. அவனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. சொல்லுங்க. அந்த குரங்குகளே எல்லா தோட்ட வேலைகளையும் சரியாகச் செய்துவிடும் என்று அவன் நம்பினான். அந்த குரங்குகளே எல்லா தோட்ட வேலைகளையும் சரியாக செய்துவிடும் என்று அவன் நம்பினான். சொல்லுங்க. தோட்டக்காரன் அங்கிருந்து சென்றவுடன் குரங்குகள் ஒவ்வொரு செடியாக வேரோடு பிடுங்கிப் பார்த்தன. தோட்டக்காரன் அங்கிருந்து சென்றவுடன் குரங்குகள் ஒவ்வொரு செடியாக வேரோடு பிடுங்கிப் பார்த்தன. சொல்லுங்க.
அதனால் வேர் முறிந்து பல செடிகள் வாடி விட்டன. அதனால் வேர் முறிந்து பல செடிகள் வாடி விட்டன. சொல்லுங்க. அன்று மாலை வீடு திரும்பிய தோட்டக்காரன் நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அன்று மாலை வீடு திரும்பிய தோட்டக்காரன் நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். சொல்லுங்க. குரங்குகளை நம்பியது தன் முட்டாள்தனம் என்பதை தோட்டக்காரன் உணர்ந்தான். குரங்குகளை நம்பியது தன் முட்டாள்தனம் என்பதை தோட்டக்காரன் உணர்ந்தான். சொல்லுங்க. தன் செயலுக்காக அவன் வருந்தினான். தன் செயலுக்காக அவன் வருந்தினான். சொல்லுங்க. ஓகே, எல்லாருமே இந்த கதையை நல்லா பயிற்சி எடுத்துட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.